வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறோம். இது எப்படி இருக்கும் இந்த கதை அப்படின்னாக்கா, வந்து நீங்கள் வந்து டைலரிங்லாம் நல்லா எனக்கு தெரியுது, துணியும் தைக்க வருது, ஆனால் என்னால் உட்காந்து தைக்க முடியல. நான் ஆனால் சம்பாரிச்சேன்னா வீட்டுக்கு, நம்ம சாப்பாட்டுக்கு, நம்மளுடைய பசங்க செலவுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னும் யோசிக்க வேண்டியது இருக்கும். இல்லை நான் இப்போ தான் பழகுறேன், பழகணும்னு ஆசையாக இருக்குது, என்னுடைய வேலையை கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டு நானும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசை இருக்குது அப்படின்றவங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதில் தான் ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு சொல்லி பார்த்துருக்கேன். என்னென்னா, நீங்கள் வந்து நல்லா தைக்க தெரியும், எனக்கு தைக்க தான் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய சூழ்நிலையை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உங்களால் கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சதை வந்து சாதிக்க முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இதில் வந்து பார்க்கும்போது நம்மளால் நம்ம நினைக்கிறத நம்மளால் சாதிக்க முடியும். இல்லை நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து பேச்சு கொடுக்குறாங்க அப்படிலாம் பார்த்தா அவங்க பேச்சு கொடுப்பாங்க தான், நம்மளோட சூழ்நிலை நமக்கு தான் தெரியும். இல்லையாப்பா நமக்கு வீட்டில் உட்காந்து தைக்கிறதுக்கு இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு தெரியுதா, எதனா பக்கத்து கடையில் பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட்டு வாங்கிட்டு வந்து தையுங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய தொழில் நம்மக்கிட்ட இருக்குப்பா. அவங்கவுங்க வந்து ஒரு சிலர்லாம் வந்து நம்மக்கிட்ட தொழில் இல்லாததுனால போயிட்டு ஒரு கம்பெனிக்கோ இல்லை ஒரு வீட்டு வேலைக்கோ ஏதாவது ஒன்று செஞ்சு தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் விலைவாசி இருக்கிறதுக்கும் ஒருத்தர் வருமானத்திலலாம் குடும்பத்தை ஓட்டுறதுன்றது முடியவே முடியாது. சப்போஸ் நான் என்ன கேட்குறேன், வீட்டுக்காரங்க வந்து சப்போஸ் அவங்க சம்பாதிக்கிறதே போதும் அப்படின்ற மாதிரி நினச்சாலுமே நீங்கள் சேவிங் பண்ணுங்கள், உங்களுடைய வருமானத்தில் சேவிங் பண்ணுங்கள். உங்களுடைய வருமானம் வீட்டுக்கு தேவையில்லைனாவே இருக்கட்டும், உங்களுடைய சேவிங்க்கு நீங்கள் போட்டு வைங்க. உங்களை ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும்ல. இன்றைக்கி தேவையில்லாமல் இருக்கலாம், ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும்ல. நம்ம குழந்த வச்சுருக்குறோம், ஃப்யூச்சரில் பசங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை ஒரு நகை நட்டு எடுத்து வைக்கலாம். நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துற டைம் வந்து போனால் திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுப்பா அது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிற வயசில் தான் உழைக்க முடியும். இதே ஒரு 50 வயசு 60 வயசில் போயிட்டு அப்போ நான் ஃபீல் பண்ணிட்டேன், சாரி இப்போ அப்போ நான் அப்போவே நான் செஞ்சுருக்கணும், இப்போ என்னால் செய்யணும்னு தோணுது, ஆனால் வந்து என் உடம்பு ஒத்துழைக்க மாட்டுது, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்னு அப்போ நீங்கள் உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போவே நீங்கள் யோசித்து செய்யும்போது அது உங்களுக்கு அந்த வயசுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை யோசித்து என்றைக்குமே செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சொந்த பந்தம் வந்து நம்மக்கிட்ட பணம் காசு இருந்தால் தான் நம்மக்கிட்ட பேசுவாங்க, நம்மக்கிட்ட எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்மளை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவங்க வந்து நம்மளை மதிக்கணுன்றதுக்கோசம் மட்டும் நம்ம இந்த தொழிலை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம 10 ரூபா சம்பாதிக்கணுன்றது இல்லை. நமக்கே தெரியணும். நம்மளே வந்து நமக்கு ஒரு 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 சின்னதாக சின்ன விஷயம் சொல்கிறேன்ப்பா. இப்போ வீட்டில் சாப்பாட்டுக்கோ ஒரு செலவுக்கோ எதுக்கோ காசு கொடுக்காம போயிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா? இல்லை கடையில் போய் கடன் வாங்கியாந்து செய்வீங்களா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். சின்னதாக ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், பாப்பாவுக்கு பசங்க குழந்தைங்க இருக்குது, பெரிய பசங்களாக இருந்தாலும் பஸ் ஃபேர் கொடுத்து அனுப்பணும் காலேஜுக்கு போகிற மாதிரினா. அப்படி இல்லைன்னா சின்ன பசங்கன்னா அதுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரணும். இதுக்கெல்லாம் நம்ம அவங்கக்கிட்ட எதிர்பார்த்துட்டு உக்காந்துருக்கணுமா? இதே நம்ம ஏதோ ஒரு தொழில் செஞ்சோம்னா நம்ம மட்டும்தான் நம்ம பசங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே நம்மளே செஞ்சுக்கலாம். இதெல்லாம் யோசித்து நம்ம செய்யும்போது தான் நமக்கு அப்போது நீங்கள் ஒரு வாட்டி அது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவர்கிட்ட கேட்கணுன்னு தோணாது. சரி, நம்ம இந்த துணியை ஓரம் அடித்து கொடுத்தோன்னா நமக்கு கையில் காசு கிடைக்கும், நம்ம அதை வச்சு பசங்களுக்கு என்ன வாங்கணும் வாங்கி கொடுத்துடலாம், நமக்கும் பால் வாங்கி வந்து பசங்களுக்கு டீ போட்டு கொடுக்கலாம், ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய ஓன் யூஸுக்கு என்ன, நமக்கு வளையல் வாங்கணும், மணி வாங்கணும், ஏதாவது இருக்கும். அதெல்லாம் நம்ம சேரீ ஒரு ஜாக்கெட் கூட தான் வாங்கி தைக்கணும்னு தோணும். அதெல்லாம் வந்து அவர்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்களே ஒரு 10 ரூபா நம்ம சம்பாதிக்கும் போது, நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது நமக்கு தேவையானதை நம்மளே வாங்கி நம்மளே செஞ்சுக்க முடியும். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம வந்து நான் வந்து அப்படி தான் தொழிலை வந்து ஆரம்பித்தேன் நான். என்னால் வந்து சரி ஏதோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் நமக்கு. நம்ம இப்போ டைலர் கடையில் கொடுத்து நம்ம ஒரு 4 ஜாக்கெட் தைக்கும்போது மொத்தமாக ஒரு 1000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ரூபா நமக்கு மீதி ஆகல நம்ம தைக்க தெரிஞ்சால் அப்படின்ற ஒரு மாதிரி தான் நான் மைண்ட் செட்டில் நான் போய் கிளாஸுக்கே கற்றுக்கிட்டேன் நான். அப்படி இருக்கும்போது நான் ஒரே மாதத்துலேயே கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் யாராலையுமே நம்பவே முடியாது. கன்ஃபார்மாக உண்மை அதுதான். நான் ஒரே மாதத்துலேயே தான் கற்றுக்கிட்டேன். அந்த ஒரு மாதத்துல கற்றுக்கிறதுக்கு நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஆனால் நான் அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் நமக்கு டைலரிங் கிளாஸ் சொல்லி கொடுத்தவங்களே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, சரி நல்லா தைக்கிற, நீ வந்து எனக்கு பீஸ் ரேட்டுக்கு தைச்சி கொடுப்பான்னு சொல்லி அப்படிலாம் நான் வந்து இன்னும் வந்து என்னுடைய தொழிலை வந்து நிறைய நுணுக்கமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது நல்லா தைச்சி நான் போடும்போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது, யார் தைச்சது அப்படின்னு கேட்டு அப்புறமேட்டா வந்து அவங்க நம்மக்கிட்ட ஜாக்கெட் கொடுத்து தைச்சி அவங்க பிடிச்சி போய் இப்படி தான் நான் கஸ்டமரை பிக்கப் பண்ணேன். அப்போயிலேருந்தே நான் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். கஸ்டமர்லாம் பிடிச்சி வெளில தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு எந்திரிச்சு வந்தேன். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்து போய் மிஷினில் உட்கார்றதுக்கு இல்லாமல் என்ன பண்ணலாம், அதாவது பண கஷ்டம் இருக்குது. அப்போ அந்த சூழ்நிலையும் சரி தான், எனக்கு மிஷினை பற்றி எனக்கு சிந்தனையே இல்லை. அது என்ன கொடுத்துட போகுதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு வந்துடுச்சு. நம்மளுக்கு இருக்கிற சூழ்நிலை எப்படி அது வந்து மிஷின் வந்து நம்மளால் சம்பாரித்து கொடுக்க முடியுமா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் கொஞ்ச நாள் வேலைக்கும் போனேன். அங்கே போய் கொஞ்சம் உடம்பும் செட் ஆகலை. அப்படியும் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் அப்படியும் நின்னாச்சு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் கூட நம்மளுக்கு நம்ம ஒரு தொழில் ஒன்று இருக்குது, நம்ம அதை வச்சு நம்ம முன்னேறி வரணுன்ற ஒரு இதே வரவே இல்லை.
அப்போது அது அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்துட்டு அது வரைக்குமே வரல எனக்கு. சரி, இப்போது கொஞ்சம் கடன் வாங்கி வீட்டை கட்டிட்டோம். அப்போ அதை வட்டி காசு கட்ட முடியல, ஒன்றும் சமாளிக்க முடியல அப்படின்னுட்டு தான் நான் அப்புறம் கடை வைக்கணும்னு ஒரு மைண்ட் செட் வந்து கடை வச்சேன். அப்போ தான் எனக்குள்ளார நிறைய நம்பிக்கை வந்துச்சு. அப்போது வந்து நம்மளால் நம்ம சம்பாரித்து நிறைய வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைங்களை சரி பண்ண முடியுது. அப்போ இந்த தொழிலில் நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கிது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதையாவது ஒரு பிளான் பண்ணி ஒரு சீட்டோ இல்லை ஒரு லோனோ எடுத்து அதை கட்டுற மாதிரி, அந்த காசை வீணாக்காமல் அப்படி போட்டு நிறையா பிரச்சனைங்கள்லாம் சரி பண்ணேன். அவ்வளோ கஷ்டத்துலேருந்து நான் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் அப்பாடான்னு கொஞ்சம் மூச்சு விட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணமே வந்து என்னுடைய தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கையை நான் வளர்த்துக்கிறதுக்கு நான் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ்வளோ தூரத்தை நான் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த டைலரிங் தொழில் தான் வந்து எனக்கு கை கொடுத்துச்சு. ஆனால் டைலரிங் தொழில் மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஒரு வருமானத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. நம்ம வேலைக்கு போகலான்னு நினச்சாலும் அதுக்கப்புறம் வந்து பாப்பா கையில் இருந்தால் பாப்பா வச்சுக்கிட்டு வேலைக்கும் போக முடியாது. அப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், இப்படி தான் நான் யோசித்து அந்த கடையே நான் வச்சேன். ஆனால் கடை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு எப்படின்னா அது நமக்கு டெய்லி கையில் காசு நிற்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுடைய ப்ராப்ளத்தை சரி பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஒரு லோன் காசை கட்ட முடிஞ்சுது. நிறையா இதனால் அப்படியே பார்க்க பார்க்க நமக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக வர ஆரம்பிச்சுது. இதை இதை இந்த ஒரு தொழிலால் நம்மளால் இவ்வளோ பண்ண முடியும், இதை வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்ம செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் புரியும். நான் சொல்கிறதுக்கான அர்த்தம் உங்களுக்கு அப்போ தான் புரியும். எனக்கு தைக்கலாம் தெரியுது, எனக்கு தைக்க தான் எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மட்டும் என்றைக்குமே இருக்கவே இருக்காதீங்க. நம்மக்கிட்ட கையில் காசு இருந்தால் தான் நம்மள மதிப்பாங்க. இல்லைன்னா நம்மள காலில் போடுற செருப்பாக கூட மதிக்க மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் இப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டு தான் போயிட்டுருக்கணுமே தவிர நம்ம வந்து இப்படியே நம்ம வழி நடத்திக்கிட்டு போயின்னு இருக்கணும் அப்படின்னு மட்டும் என்றைக்குமே நினைக்கவே நினைக்காதீங்க. தாயாக பிள்ளையா இருந்தாலும் வாய் வரும் வேறு. அதனால் நம்ம வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம என்றைக்குமே நினைக்கவே கூடாது. ஒரு ஒரு ரோஜா செடி இருக்குது. அந்த ரோஜா செடியில் முள்ளோடு தான் இருக்குது. அந்த ரோஜா செடியில் அந்த முள்ளுலேருந்தே நமக்கு ஒரு பூ கொடுக்கும்போது அவ்வளோ இதை அனுபவிச்சுட்டு தான் அதை நமக்கு பார்க்கும்போது பார்வைக்கு அவ்வளோ ஒரு அழகாக நமக்கு சூப்பராக இருக்குது. அந்த பூ பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. அது தெரியுதா, முள்ளுலேருந்தே நமக்கு அழகான ஒரு பூ கொடுக்குது. அப்போ நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பார்க்குற பார்வைக்கு நம்மளை வந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியணும். அதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு பண்ணணும். அதெல்லாம் சும்மா பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சிடாது. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம காசு சம்பாரித்து நம்ம ஓரளவுக்கு மேலே வந்து நம்மளை பார்க்குறவங்க ஒரு சிலர் பரவாயில்ல, இவங்க ஓரளவு முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் முடியும். நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம தொழிலை எப்படி இன்னும் மேல் மேலும் பெருசாக வளர்த்துக்கணுன்றதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கணும். என்றைக்குமே கீழ் நோக்கி வரக்கூடாது. டைலரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் மேல் நோக்கி போய்கிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளால் நம்ம நினைக்கிற அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியும். நான் வந்து ஒரு நாள் கூட ரெஸ்ட்டே எடுக்க மாட்டேன். எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுன்றது பிடிக்கவும் பிடிக்காது. நான் எப்பயுமே பிஸியாகவே இருந்துக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து நம்ம நினைக்கிற ஒரு இலக்கை வந்து அடைய முடியும். நான் என்றைக்குமே வந்து சோர்ந்து போய் உட்காரவே மாட்டேன். அப்படியே இருந்தாலுமே சரி தான், ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அது மாதிரி வந்து நான் இன்றைக்கி என்னால் முடியல அப்படின்ற இருந்தவ இன்றைக்கி என்னால் முடியும் நான் நினைக்கிறேன்னா உங்களால் முடியாதது ஒன்றும் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நம்மளாலேயும் முடியும்ன்ட்டு என்றைக்கும் நினைங்க. வந்து அதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த டைலரிங் தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு போக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வருதா வரலையான்னு தெரியல. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடும். இன்னொரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணணும், வாய்ஸ் மட்டும் கொடுக்கணும். அதை நான் கொடுக்குறேன். அது நான் இதில் வந்து நிறைய விஷயம் அதில் நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.